எல்லாருக்குமே பிடிச்ச ஷோ, பிடிக்காத ஷோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்கும். விஜய் டிவியில் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஷோனா பிக் பாஸ்னே சொல்லலாம். அந்த பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து வர அக்டோபர் சிக்ஸ் வரப்போகுது. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. புது ஹோஸ்ட்டாக விஜய் சேதுபதி உள்ளே வராரு. ரொம்பவே எதிர்பார்த்திருந்த ஷோனா பிக் பாஸ்னே சொல்லலாம். அதுக்கான மெயின் காரணம் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா செம சூப்பராக ஸ்பீச் கொடுப்பாரு. டிஆர்பிலாம் பயங்கரமாக அள்ளும் அந்த வீக்கெண்ட் மட்டும்தான். ஸோ அதுக்காகவே வந்து பிக் பாஸ் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போது விஜய் சேதுபதி அவர் என்ன பண்ண போகிறாரு, கமல் சார் ஈக்குவலாக பண்ணுவாரா, இல்லைன்னா என்ன மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறாரு, ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சீசன் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறது அவரோட ஸ்பீச்சுக்காக தான். அவர் என்ன மாதிரிலாம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு கண்டஸ்டன்ட் வழக்கம் போல் வந்து புதுசாக வருவாங்க, அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. பட் அந்த ஹோஸ்டே மாற்றிருக்கனால இது மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்க போகுது இந்த பிக் பாஸ். அதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்றது தெரியல. பட் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ வந்து இது சோர்ஸ் மூலிமா கன்ஃபார்ம் ஆன நியூஸு. நம்ம மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதிக்கு பொண்ணாக நடித்த அவங்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில்சாமி பையனும் வந்து ரெண்டு பேரும் உள்ளே போக போகிறதா வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த பேர் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து அஃபிஷியலாக எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலியமாக கிடச்ச நியூஸு. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாகாப்பா, குரேஷி, டிடிஎஃப்எஸ், அமலா சஜி எல்லாமே வந்து ஒரு ஃபேக் லிஸ்ட்டை போட்டு வழக்கம் போல் தள்ளுற மாதிரி தள்ளிட்டே இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அக்டோபர் சிக்ஸ் வந்து லிஸ்ட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பேக் டு பேக் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக் டு பேக் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.